தமிழர்களோட நாகரிக களஞ்சியமா பார்க்கப்படுற கீழடி அகழாய்வு விவகாரம் தமிழக அரசியல்ல இப்போ பரபரப்பை ஏற்படுத்தி இருக்குன்னு தான் சொல்லணும். தமிழோட தொன்மை, தமிழர்களுடைய பண்டைய அறிவாற்றல், நகர நாகரிகம் அப்படின்னு பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழ் மக்கள் வாழ்ந்த அடையாளம் அப்படின்னு தமிழர்களுக்கு சிறப்புகளை அள்ளி கொடுத்தது கீழடி. அப்படியான கீழடிக்கு திமுக என்ன செஞ்சது, அதிமுக என்ன செஞ்சது, எது உண்மை எது உருட்டல், இந்த வீடியோல பார்க்கலாம். முதல்ல கீழடி ஏன் முக்கியம்? ஆதிச்சநல்லூர், கொடுமணல், அழகன்குளம் இந்த மாதிரி தமிழகத்தோட பல இடங்கள்ல அகழ்வாராய்ச்சி நடத்தப்பட்டிருக்கு. ஆனா அதையெல்லாம் விட கீழடி ஏன் முக்கியம்? மேல சொன்ன இந்த இடங்கள்ல எல்லாம் முதுமக்கள் தாழி உள்ளிட்ட மக்கள் புதைக்கப்பட்டது தொடர்பான பொருட்கள் தான் அதிகமா கிடைச்சது. ஆனா கீழடியில மட்டும்தான் தமிழ் மக்கள் எந்த அளவுக்கு நகர நாகரிகத்தோட வாழ்ந்தாங்க, 2500 வருடங்களுக்கு முன்னாடி எப்படி எழுத்தறிவு, உலகளாவிய வணிக தொடர்பு கொண்டவங்களா இருந்தாங்கன்னு தமிழ் மக்களோட மரபை இந்த உலகத்துக்கு பறைசாற்றுச்சு. தமிழ் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட பானைகள், சுடர்வட்ட கல்லறைகள், கழிவுநீர் குழாய்கள், தங்க நாணயங்கள், இரும்பு கருவிகள்னு எல்லாத்தையும் கீழடி தனக்கு கீழே ஒளிச்சு வச்சிருந்துச்சு. அத 2015ஆம் ஆண்டு முதன் முதல்ல இந்திய தொல்லியல் துறை கண்டுபிடிச்சாங்க. கடந்த 2015ஆம் ஆண்டு இந்திய தொல்லியல் துறையால முதல் கட்டமா அகழ்வாராய்ச்சி தொடங்கப்பட்டுச்சு. இரண்டாவது கட்டமா வடிகால் அமைப்புகள், உரைக்கிணறு, வீட்டு தடம் மாதிரியான விஷயங்கள் வெளியில வந்துச்சு. மூணாவது கட்டமா இங்க கிடைச்ச பொருட்களை எல்லாத்தையும் தேசிய மற்றும் சர்வதேச ஆய்வகங்களுக்கு அனுப்பி வச்சாங்க. நான்காவது கட்டமா கார்பன் டேட்டிங் முடிவுகள் மூலமா கீழடியில வாழ்ந்த மக்கள் 2500ல இருந்து 2600 வருஷங்களுக்கு முன்னாடியே எழுத்து அறிவு பெற்றவங்களா இருந்திருக்காங்கன்னு நிரூபணமாச்சு. அடுத்ததா கீழடியில அதிமுகவோட பங்கு என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஆரம்ப கட்டத்துல கீழடி அகழ்வாராய்ச்சிக்கு மத்திய அரசு ஆதரவு கொடுத்திருந்தாலும் ஒரு கட்டத்துல நிதியை நிறுத்திட்டாங்க. அதுக்கு பின்னாடி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவோட சொந்த நிதியில கீழடி அகழ்வாராய்ச்சியை தொடர்ந்து நடத்தினாரு. அந்த நிதி மூலமா அருங்காட்சியகம் மற்றும் விழிப்புணர்வு திட்டங்களை முன்னெடுத்தாங்க. 2017ல இருந்து 18 வரைக்கும் 55 லட்சம் ரூபாய் நிதி, 2018ல இருந்து 19 வரைக்கும் 1 கோடி ரூபாய் நிதி, அதுக்கப்புறமா 2019ல இருந்து 20 வரைக்கும் 1.5 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு இந்த அகழ்வாராய்ச்சி பணிகளை எடப்பாடி பழனிசாமி நடத்தினாரு. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவிலேயே முதல் அகழாய்வு அருங்காட்சியகம் அமைக்கிற திட்டத்தை கொண்டு வந்தது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். கிட்டத்தட்ட 12 கோடியே 50 லட்சம் ரூபாய் செலவுல இந்த அகழ்வாய்வு அருங்காட்சியகத்தை அமைக்கிறதுக்கு நிதி ஒதுக்கீடு செஞ்சாரு. 2017-18 ஆண்டு நடந்த அகழாய்வு ஆராய்ச்சியில 34 அகழாய்வு குழிகள் தோண்டப்பட்டுச்சு. அதுல 5820 அரிய வகை தொல்பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டுச்சு. அந்த பொருட்களை கார்பன் டேட்டிங் செய்யறதுக்காக US, Singapore, Italy ஆய்வகங்களுக்கு அனுப்பி வச்சாங்க. தமிழ்நாடு ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டுக்கு புதிய இயந்திரங்கள் வழங்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா கீழடி கண்டுபிடிப்புகளை மக்கள் கிட்ட கொண்டு சேர்க்க நடமாடும் அருங்காட்சியகமும் தொடங்கப்பட்டுச்சு. சிவகங்கையில நிரந்தர அருங்காட்சியகம் திட்டம் அறிவிக்கப்பட்டுச்சு. இவ்வளவு நேரம் கீழடிக்காக அதிமுக என்னெல்லாம் செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தோம். இப்போ திமுக என்ன பண்ணுச்சு அப்படிங்கறத பார்க்கலாம். 2021ல திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே 4 கட்ட அகழ்வாராய்ச்சி பணிகள் முடிஞ்சிருச்சு. 5வது கட்டம் நடக்கும் போதுதான் அவங்க ஆட்சிக்கு வந்தாங்க. அந்த ஒரு கட்ட அகழ்வாராய்ச்சியை பண்ணிட்டு எல்லாம் நாங்க தான் பண்ணோம்னு ஸ்டிக்கர் மட்டும் ஒட்டிக்கிட்டாங்க. 5 கட்ட அகழ்வாராய்ச்சி பணிகள்ல